அவர்கள், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் வடவள்ளி. திருமதி அமிர்தவள்ளி சண்முகசுந்தரம் அவர்கள், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர். முன்னிலை திரு பாலசுப்ரமணியம் ஐயாசாமி அவர்கள், ஒயிலாட்ட ஆசிரியர். பயிற்சி ஆசிரியர்கள் திருமதி ரம்யா முத்துகிருஷ்ணன். நிரல் இறை வணக்கம், இரண்டாவதாக கலைஞர்கள் அறிமுகம், மூன்றாவது தமிழ்தாய் வாழ்த்து, நான்காவது வரவேற்புரை, ஐந்தாவது அரங்கேற்ற நிகழ்ச்சியை துவங்கி வைத்தல், ஆறாவது ஒயிலாட்ட உறுதி.
என இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம். அடுத்ததாக ரமேஷ் பாபு அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தது கலைஞர்களை அறிமுக அறிமுகம் செய்ய உள்ளோம். மைனாவதி, பாக்கியவதி, சின்னராஜ்.
அறிவு வழிநடத்த துணிவு துணை இருக்க எப்போதும் புகழ்ச்சிக்கு மயங்காது, இகழ்ச்சிக்கு கலங்காது கேள்விப்பட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி. அவர் இன்னைக்கு நாங்க வரவேற்றதுல பேருவகை கொள்கிறோம் ஐயா. அம்மா அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
கந்தவேலன் கிராமிய கலைக்குழுவின் சார்பாக பள்ளி நிர்வாகத்தின் தலைவரின் தாயாரான சிவகாமி கிருஷ்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களும் குத்துவிளக்கு ஏற்றுதல் நிகழ்வில் பங்கு கொள்ள பங்கேற்று நிகழ்வை நடத்தி வைத்ததற்கு நன்றி கூறி கலைஞர்களுக்கு அடுத்த நிகழ்வு குச்சி கைக்குட்டை வழங்குதல்.
சார் அப்படியே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, குட்டிங்க பாருங்க. சார் அப்படியே ஒரே ஒரே செகண்ட் சார். மேம் அப்படியே இங்க பாருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
Hello hello.
அம்மா சிவகாமி கிருஷ்ணன் அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சிவகாம சுந்தரி அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நமது பயிற்சியாளர் ரம்யா அவர்கள் அவரை கௌரவப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலடியில் ஒரு மல்லிகை மாலை வைத்தேன். அந்த மாமணி பூமணம் வீசிட நீவரம் தந்திடப்பா, நீவரம் தந்திடப்பா. குழந்தைக்கும் இச்சை மொழி தந்து பார்த்தவன் நீதானப்பா. பச்சை குழந்தைக்கும் இச்சை மொழி தந்து பார்த்ததும் நீதானப்பா. பச்சை குழந்தைக்கு இச்சை மொழி தந்து காத்ததும் நீதானப்பா. பச்சை குழந்தைக்கும் இச்சை மொழி தந்து காத்ததும் நீதானப்பா. நல்ல பாதை தவறி நடந்திடுவோர்களை காப்பதும் நீதானப்பா, காப்பதும் நீதானப்பா. ஆடி பதினெட்டில் ஓடி உனை வந்து பார்த்ததும் ஆடி பதினெட்டில் தேடி உன்னை வந்து ஆடி பதினெட்டில் ஓடி உனை வந்து பார்த்ததும் ஆடி பதினெட்டில் தேடி உன்னை வந்து பார்த்ததும் ஆசி வழங்கிட வேண்டும் என்று உன்னை கேட்டதும் நானல்லவா, கேட்டதும் நானல்லவா.